Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பியில் தாழ்த்தப்பட்டோரின் வீடுகள் சேதப்படுத்தப்பட்டதையும் அப்பாவிகள் தாக்கப்பட்டதையும் காவல்துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்த்ததாக கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் நாளன்று ஆம்பூர் பகுதியில் வாக்குச்சாவடியை கைப்பற்ற முயற்சி நடைபெற்று துப்பாக்கிச் சூடு வரை போயிருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் உள்ள நத்தமேடு பகுதியில் ஒரு வாக்குச்சாவடியிலேயே அதிமுக கூட்டணியினர் கைப்பற்றி வாக்களித்த கொடுமை அரங்கேறியுள்ளது என்றும் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதியில் இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டு அமைதி சீர்குலைந்துள்ளது என்றும் தகவல்கள் வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்படும் காவல்துறை அதிகாரிகளை மாற்றக்கோரி தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததே வன்முறைகளுக்கு காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையின் அலட்சியத்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் ஏற்பட்டு இணக்கமாக வாழும் மக்கள் மத்தியில் இனம் புரியாத பீதி தோற்றுவிக்கப்பட்டுள்ளதாகவும் மு.க.ஸ்டாலின் புகார் கூறியுள்ளார். நல்லிணக்கத்திற்கு பங்கம் விளைவிக்கும் சுயநல சக்திகளை இரும்புக்கரம் கொண்டு அடக்கிட வேண்டும் என்றும் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்தார்.